ஒரு அற்புதமான சைஸில் சூப்பரான ஒரு தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த முக அழகுக்கே இந்த மாட்டை தாராளமாக எடுக்கலாம் போல். அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, மாடு எங்கே இருக்குது, முக்கியமாக இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது ஒரு 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. ஒரு செம்புத்து சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு இடைவெட்டு மாடு, நல்ல குவாலிட்டி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு 13-14 லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு நிறை மாத சினையில் விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 5லேருந்து 6 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மடி நல்லா செம்மையாக பெரிய மடியை எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மடி கூச்சமும் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. இப்போவே மடி நல்லா டைட்டாக எடுத்திருக்கு. இன்னும் கூடுதல் மடி எடுக்கும். ஒரு 13லேருந்து 14 லிட்டர் கறவை தலைச்சனுக்கே கறக்கும். 4 பல்லுக்கு தலையத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான மாடாக விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 59,500 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. யாருனே தெரியாத ஒருத்தர்கிட்ட சந்தையில் போய் மாடு எடுத்து அவங்கக்கிட்ட 5000 10,000 கொடுத்து லாஸ் ஆகிறத விட இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான பர்சன்கிட்ட மாடு எடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு கம்ப்ளைண்ட்னாலும் மாட்டை வீட்டாண்ட கொண்டு போய் நிறுத்தலாம். ஸோ இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். நீங்கள் சந்தையில் எடுக்கிறதோ இந்த மாதிரி வியாபாரிங்கிட்ட போய் நேரடியாக மாடு எடுக்கிறதோ உங்களோட ஒப்பீனியனுங்க. நன்றி.